வணக்கம். 2026 வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது யார்? கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நேர்காணலுக்கு வருகை தந்திருக்கக்கூடியவர் தேனி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், 2014இலிருந்து 2019 வரை தேனி மக்களுக்காக நற்பணியாற்றியவர், அம்மா அவர்களுடைய ஆசி பெற்றவர், எளிமையானவர், விளம்பரம் இல்லாதவர், ஏழை எளிய மக்களோடு கைகோர்த்து இன்று வரை அரசியல் களத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு ஆர் பார்த்திபன் அவர்கள் 5,71,254 வாக்குகளை பெற்று மாபெரும் சாதனை வெற்றியை பெற்றவர். இன்றைக்கு நாட்டு நடப்பு யூடியூப் சேனல் வாயிலாக அவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் திரு பார்த்திபன் சார் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். நலமுடன் இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்கள் பணி போற்றுதலுக்குரியது. எல்லோராலும் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இன்றைக்கு அதிமுகவில் தொடர்ந்து இருக்கிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் கண்ணாடி, அழகான கண்ணாடி மாளிகையில் கல்லறிந்தவர்கள் யார் சார்? இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில எல்லாம் தொண்டர்கள் மத்தியில் ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் வேண்டும் ஒரு குரல் வந்து எழுப்பிக்கிட்டே இருக்கு. அது உங்களுக்கும் அந்த குரல் கேட்கும்னு நினைக்கிறேன், திரு எடப்பாடி அவர்களுக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். இதை சம்பந்தப்பட்ட அதிமுகவில் கழக முன்னோடி, இதை விட்டு வெளியே நிற்கிறவங்க, உள்ள நிற்கிறவங்க எல்லாருக்கும் அந்த குரல் கேட்கும் என்று நம்புகிறேன். இந்த கண்ணாடி மாளிகையில் கல் எறிந்தவர் யார் சார்? முத முத வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தாம இருந்திருந்தால், அல்லது டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஆரம்பித்து ஆர்கே நகரில் களம் காணாமல் இருந்திருந்தால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களை வந்து இந்த கட்சியிலிருந்து சேர்க்க மாட்டோம், நீக்கிறோம், அப்படி நீக்காமல் இருந்திருந்தால், இதெல்லாம் இருந்திருந்தால் இன்று ஒன்றாக அழகான பலத்தோடு இருந்திருக்கும். இதுக்கு யார் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க ஒப்பீனியன் யார் காரணம்?
இல்லை, நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. நீங்களே இதற்குரிய விடையை ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க. கல்ல இருந்தது ஓபிஎஸ், தர்ம யுத்தம் என்று சொல்லிவிட்டீர்கள். இதை மீண்டும் நாம் அந்த இடத்திற்கு போக வேண்டாம். அது நடந்து முடிந்த கதை.
ஓகே. திரு பார்த்திபன் அவர்கள் வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் போடி தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கள வேட்பாளராக களம் காண்பாரா, எதிர்பார்க்கலாமா? நீங்க ஏற்கனவே 2006 காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்பு அந்த இடத்துல இழந்தாங்க. அந்த பணியை மீண்டும் தொடர்வதற்கு பார்த்திபன் அவர்கள் நினைக்கிறாரா? உறுதியா உங்களுக்கு இந்த தடவை சீட்டு கிடைக்குமா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
நீங்கள் 2011க்கு பிறகு 11, 16, 21 3 சட்டமன்ற தேர்தல்களிலும் கழகத்தின் சார்பாக அண்ணன் மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களே தொடர்ந்து இருந்து விட்டார்கள். அடுத்து வரக்கூடிய 26இல் தலைமை என்ன முடிவு செய்கிறது என்று தெரியவில்லை. காரணம், அன்றைக்கு ஒரே மாவட்டமாக இருந்தது. இன்று இரு மாவட்டங்களாக பிரித்து புதியவர்களை பொறுப்புகளிலே போட்டிருக்கிறார்கள். சிலர் ஒதுங்கியிருக்கிறார்கள். இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எப்படி இருப்பினும் தலைமை என்ன சொல்கிறதோ அதன்படி தான் நடக்கும்.
உங்க பதிலிருந்து நான் இப்படி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே வந்து விட்டால் போலி தொகுதிக்கு அவருக்கானது என்று மறைமுகமா சொல்றீங்களா, இல்ல எப்படி சொல்ல வரீங்க?
இல்லை, வந்தால் போனால் என்பது பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. இது வந்து நிச்சயமாக தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதை தான். ஏனென்று சொன்னால் அம்மா இல்லாத கழகமாக இருக்கிறது. அப்பொழுது எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள்.
ஓகே, தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதை பின்பற்றுகிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்ல வரீங்க.
தலைமை கழகம் ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக.
ஓகே. இப்ப சார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்பு, இப்ப கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்பு தமிழ்நாட்டுல மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமாக இருக்குன்னு அன்புமணி ராமதாஸ் அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. தினந்தோறும் சராசரியாக 5 கொலைகளுக்கு மேல் விழுகிறது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி இதெல்லாம் நடந்துக்கு இருக்கு. இதை கண்டும் காணாதது மாதிரியும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டு ரோட் ஷோவெல்லாம் நடத்துறாரு, அதுல கவனம் செலுத்துறாரு. இங்க காவல்துறை எல்லாம் வந்து ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறது மாதிரி இல்லை. அதாவது ஒரு பெட்டிஷன் கொடுத்தா கூட அதை விசாரிக்காத அளவிற்கு மேல் மட்டம் வந்து ஒரு சரியான கட்டுக்கோப்பு இல்லாம இருக்காங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கம் கவனத்துல எடுத்துக்கிறாம இருக்காங்க. கொஞ்சம் ஆட்சியாளர்கள் வந்து வருமானம் சம்பாதிப்பதையே குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை நீங்க எப்படி சார் அதுக்கு நீங்க எடுத்துக்கிறீங்க, பாக்குறீங்க?
உங்கள் கேள்வி எனக்கு நன்றாக புரிகிறது. நான் முதலிலே உங்களுடைய ஊடகவியாளர் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் என்னுடைய கோரிக்கையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏனென்று சொன்னால், ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாகிய ஊடகங்கள் நீங்கள் சரியான நேரத்தில் சரியான கேள்வியை முதலமைச்சரிடம் கேட்டிருந்தால் இந்த கேள்வியை என்னிடம் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீர்கள். இருந்த போதிலும் என்னுடைய ஞாபகத்திற்கு எட்டிய வகையில் சொல்கின்றேன்.
திரு வைகோ அவர்கள் கடந்த காலங்களில் திரு ஸ்டாலினை பற்றி பேசிய பேச்சுக்களை மீண்டும் நீங்களே போட்டு பார்த்தீர்கள் என்றால் அதற்குரிய விடை நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே, அப்படி சொல்ல வரீங்க. ஊடகவியலாளர்கள் தங்களுடைய கடமைகளை சரிவர செய்வதில்லை என்று பதிவு பண்ணியிருக்கீங்க. ஊடகவியலாளர்கள் ஒரு சாராக இருக்கிறாங்க. மேக்சிமம் வந்து கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்காமல் அவர்கள் ட்ராக் மாறி போறாங்கன்ற மாதிரி சொல்றீங்க. அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஊடகத்து நண்பர்களும் என்பதை இந்த இடத்துல நானும் ஒரு ஊடகவியலாளன் என்ற முறையிலே நான் அவருடைய பதிலுக்கு நானும் ஒரு விட்டு விடுகிறேன், உங்களை கேட்க வேண்டும் என்று விட்டு விடுகிறேன். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவில் இணைத்துக் கொள்ளுவதில் மீண்டும் நான் வர்றேன், அவர் சொல்றாரு, நான் என்ன செய்யறேன், நான் வர்றேன், நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதலமைச்சராக இருந்திருக்கேன், பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கேன், பொருளாளராக இருந்திருக்கேன், இந்த கட்சிக்காக என்னைய தியாகம் செய்திருக்கிறேன், இப்படியே போற்றவனே வந்து அவங்க வந்து நான் எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் என்னை கட்சியில இருந்தா போதும், நான் என் பாட்டுக்கு என் வேலையை செய்கிறேன்னு சொல்ல வராரு. அவரை ஏற்றுக்கொள்வதில் எடப்பாடியார் அவர்களுக்கு என்ன சார் தயக்கம் இருக்கு? ஒருவேளை அவர் உள்ள வந்துட்டா நம்மளுடைய இந்த பதவிக்கு ஆபத்து வந்துடும் என்று நினைக்கிறாரா, இல்ல வேறு காரணங்கள் இருக்கா?
இந்த கேள்வியை யார் கேட்பது?
இது வந்து ஊடகத்தின் சார்பா நான் கேட்கிறேன்,
யாருக்காக கேட்கின்றீர்கள்?
ஓபிஎஸ் அவர்களுக்காக கேட்கிறேன்.
நீங்கள் யாருக்காக கேட்கின்றீர்களோ அவர்கள் எங்களை, என்னை இந்த தொகுதி அல்லது மாவட்ட அளவிலே எங்களை தெரிய விடாத அளவிற்கு, வெளியே வரவிடாத அளவிற்கு வைத்து விட்டார்கள். அதனால் இது வந்து மாநில அளவிலே கேட்க வேண்டிய கேள்வி. நாங்கள் மாநில தலைவர்களோ மாநில இரண்டாம் கட்ட தலைவர்களோ கிடையாது.
மேல்மட்ட தலைவர்கள் அதுக்கு பதில் சொல்லுவாங்க, இது எங்களுக்கான கேள்வி இல்லைன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக.
நன்றி. பாரதிய ஜனதா கட்சி சமீப காலங்களா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், தமிழகத்துல உறுதியாக கோல வச்ச வேண்டும் என்பதில் வந்து அவங்க குறிக்கோளாக இருக்காங்க. இது எல்லா கட்சியும் வந்து இயல்புதான். ஒரு கட்சியை வளர்க்கணும், அந்த கட்சி வந்து கோல வச்சணும், அதிகாரத்தை வரம்புக்கு வரணுன்றது வந்து எந்த கட்சியை ஆரம்பித்தாலும் அவர்கள் இருக்கிறது அதுல மாற்று கருத்து இல்லை, ஒரு கொள்கைகள் அதெல்லாம் தவறெல்லாம் இல்லை. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குட்டையை குழப்பி மீன் பிடித்தது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கிறாங்களோ அப்படின்றது பொதுவான கருத்து. என்னோட கருத்து மட்டுமில்ல, பொதுவான கருத்து ஒன்று இருக்கு. இது அவங்க கிட்ட கேட்டதுக்கு அப்படியெல்லாம் இல்லை, நாங்க வந்து அடுத்த கட்சியில நாங்க தலையிட மாட்டோம், அடுத்த கட்சி விவகாரம் உள் விவகாரங்களை தலையிட மாட்டோம்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அமித்ஷாவே சொல்லியிருக்காரு ஸ்டேஜில். அப்படி இருந்தாலும் பிரித்தாளும் சூழ்ச்சியை கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் கேள்வி என்ன கேட்டீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதோ ஒரு கொல்லைப்புற வாசலை திறந்து வைத்திருக்கிறார்கள். நாளைக்கு வந்து மத்தியில் ஆட்சிக்கு பங்கம் வருகின்ற பொழுது யாராவது பின்வாங்குற, இப்ப சந்திரபாபு நாயுடு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், அவர் பின்வாங்கினா இவங்க வந்து அந்த ஆட்சிக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏற்பட்ட பல்வேறு விதமான, குறிப்பா டாஸ்மார்க் ஊழல் சம்பந்தமான எந்த விதமான கைது நடவடிக்கையும் எடுக்காம அதை அப்படியே சும்மா ஒரு பயங்காட்டிக்கிட்டே இருக்காங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கும் சப்போர்ட்டா இருக்காங்க திமுகவுக்கு அப்படின்னு ஒரு ஐயப்பாடு வந்து எழுது. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? பாரதிய ஜனதா திமுகவுக்கு புறவழி கதவுகளையும் திறந்து வைத்து காத்திருக்கிறதா?
அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு தெரிந்த பின்பும் 24 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு தெரிந்த பின்பும் திமுகவுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் இருக்கிறவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மத்தியில் பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவர்களை சந்திப்பதற்கு அல்லது மறைமுகமாக சந்தித்து என்ன பேசினார்கள் என்பதை என்னுடைய டெல்லி நண்பர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் சொல்லியதை முன்பே அவர்கள் முயற்சித்து விட்டார்கள். அதற்கு அவர்கள் பயப்படக்கூடிய ஒரே நிலை சிறுபான்மையினர் நமக்கு எதிராக திரும்புவார்கள் என்ற நிலை மட்டுமே தவிர மற்ற எதுவுமே கிடையாது.
அவர் ஒரு அச்சத்தோடு தான் இருக்கிறார்கள் என்பதை நீங்க பதிவு பண்றீங்க.
நிச்சயமாக.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், எல்லா மேடைகளிலும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ற பதிவை வந்து அடிமட்ட தொண்டனிலிருந்து உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய பதவி வைக்கிற அத்தனை பேரும் நீங்கள் பதிவு பண்ணிட்டு வர்றீங்க. அது ஓகேவே. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு சம்பந்தமாக இவர் ஒரு பெட்டிஷன் போடுறப்ப அந்த பெட்டிஷன்ல வந்து பொதுச் செயலாளர் கையெழுத்தை நீங்க வந்து நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது, அதை திருத்தி கொண்டு வாங்க அப்படின்ற வந்து ஒரு போட்டாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு துணை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போட்டு அவர் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி என்றால் ஒருவேளை அவர் பொதுச் செயலாளராக தொடராம துணை பொதுச் செயலாளர் இருக்கிறார் என்று சொன்னால் ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பாளராக தொடர்றார் சார். அவர் துணை ஒருங்கிணைப்பாளராக தொடர்ந்தால் அதே விதிகளின் அடிப்படையில் இவர் வந்து ஒருங்கிணைப்பாளராக தொடரணும், அதுதான் முறை. இப்ப பொதுச் செயலாளர் சரியா இல்லை கோர்ட்டுக்கு அவங்க கொடுத்த பெட்டிஷன் படி துணை ஒருங்கிணைப்பாளர் சரியா, எது எடப்பாடி பழனிசாமி எந்த நிலையில் இருக்காரு?
இல்லை, இது தேர்தல் கமிஷனிடம் கேட்க வேண்டிய கேள்வி. இருந்த போதிலும் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் சில தேர்தல்களை நாங்கள் சந்தித்து விட்டோம். அது இன்று வரை தொடர்கிறது.
அப்புறம் ஒரு பொதுவான ஒரு கேள்வி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்றைக்கு எடப்பாடி அவர்கள் தலைமையை ஏற்று தொடங்கினார், கடந்த சட்டமன்ற தொகுதியிலிருந்து 70 சீட்டுக்கு மேலே நம்ம ஜெயிச்சிங்க, அதிலிருந்து இன்று வரையிலே ஒரு வெற்றியை பதிவு செய்து திறன்பட அழைத்து அவர் அதிமுகவை அழைத்து செல்லவில்லை என்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்குது. வந்து ஒரு பரவலான பொதுவான ஒரு டீ கடையில கூட உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு இதை நான் அவங்க கோரிக்கையாகத்தை வைக்கிறேன். இப்படி வந்து அவர் தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறார் என்று எதிர்கட்சியால இல்லை சக பிரிந்து சென்ற இப்ப டிடிவி தினகரன் எடுத்துங்க, அவர் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. அவர் 10 தோல்வி அடைந்து விட்டார் அப்படி அப்படி இப்படி சொல்றாரு. இதை வந்து நீங்க எப்படி சார் அந்த இயக்கத்துல பயணிக்கிறீங்க, அவங்க கூட தொடர்ந்து பயணிச்சுட்டு வரீங்க, அவர் தொடர் தோல்வியை வர்றது வந்து உங்களுக்கு பின்னடைவா தெரியுதா, இல்ல இல்ல இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் உறுதியா வந்து ஜெயிச்சிருவாங்க அதிமுக இந்த அணி உறுதியாக வெல்லும் அப்படின்றது மாதிரி சொல்றீங்களா, என்ன சார் சொல்றீங்க?
இல்லை, இந்த கேள்விக்கு நீங்கள் 2016 டிசம்பர் இறுதி வாக்கில் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பத்திரிகைகள் அல்லது தொலைக்காட்சிகள் அல்லது பொதுவான பொதுமக்கள் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், கழக ஆட்சி 2021 வரையில் இருக்காது, கழகம் கிட்டத்தட்ட முடியும் தருவாய்க்கு சென்று விட்டது என்று பல பேர் சொன்னாங்க. ஆனால் அவற்றையெல்லாம் மீறி 21 65 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைத்தது அண்ணன் எடப்பாடியார் என்று சொன்னால் அது மிக இல்லை. அது மட்டுமல்ல, இன்றளவும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றளவும் இருக்கிறது. தோல்வி நான் மறுக்கவில்லை. ஆனால் கழகத்தில் சில பிரச்சனைகள் இருப்பது உண்மை. அவை நிச்சயமாக சரி செய்யப்படும். அவற்றை எப்படி சரி செய்வார் என்பது கழகத்தினுடைய தலைமை நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியும். என் போன்ற சாதாரண ஆட்களுக்கு நிச்சயமாக தெரியும்.
வெற்றி தோல்வி என்பது அரசியலில் சகசம்தான். அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் எங்களுக்கு இருக்கிறது. உறுதியோடு நின்று களம் ஆடுவோம்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமா
சந்தோஷம், வாழ்த்துக்கள். திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தில் பிறந்ததால் மட்டுமே உதயநிதி ஸ்டாலின் ஒரு இதில் சொன்னார் ஒரு பேட்டியில, திமுக குடும்பத்தில் பிறந்ததால் மட்டுமே ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு மந்திரியாகவோ அப்படி வரணும்னு வரமாட்டேன் நான், அது அப்படி ஆகணுன்ற அவசியம் இல்லை. எத்தனையோ கஷ்டப்பட்ட கீழ்மட்டத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்காக உழைத்த தொண்டர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வரணும்னு நான் நினைக்கிறேன்னு ஒரு பேட்டியில பதிவு பண்ணாரு. அதே கருத்தை இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் ஒரு பேட்டியில பதிவு பண்றாரு. கட்சியில இருக்க சொந்தக்காரங்கன்றதுனால, அதாவது மருமகனோ மகனோ எங்களை சார்ந்த சகாக்களோ முக்கியமான பதவிகளுக்கு உறுதியாக வரமாட்டார், குறிப்பா என் மகன் தொடர்ந்து வரமாட்டார் என்பதை ஆணித்தரமா ஒரு பேட்டியில சொன்னாரு. அதையெல்லாம் காற்றுல பறக்க விட்டது மாதிரி இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராகி அப்புறம் கட்சியிலையும் பெரிய பதவிகளை பெற்று அப்புறம் உடனே ஒரு ஆட்சிக்குள்ளே ஃபாஸ்டா மந்திரியாகி அப்புறம் துணை முதலமைச்சராகி இன்றைக்கு தேனிக்கு கூட அவர் வருகை இன்றைய தினம் துணை முதலமைச்சராக வருகை தாராரு. இப்படி சொன்ன வாக்குறுதிகளை தேர்தல் வாக்குறுதியையும் காத்துல பறக்க விட்டுறாங்க. அப்புறம் அவங்க இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னதையும் பறக்க விட்டுறாங்க. மக்களை ஏமாற்றுவதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு செயல்படுகிறதா, இல்ல மக்கள் மறந்துடுவாங்க, எதையுமாலும் ஒண்ணு மறந்துடுவாங்க, தேர்தல் நேரத்துல பணத்தை கொடுத்து வெற்றியை விலக்கி வாங்கி விடலாம், இதெல்லாம் இந்த காதல் வாங்கி இந்த காதலை விட்டுடலாம்ன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு. அதாவது சொன்ன வார்த்தைகளை எப்பொழுதுமே திமுக காப்பாத்தியதே இல்லைன்றதுக்கு இந்த ரெண்டு இதுவுமே உதாரணம். மு.க. ஸ்டாலின் சொன்னதை பற்றி என்ன சொல்ல வரீங்க, உதயநிதி ஸ்டாலின் சொன்னதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இந்த கேள்விக்கு நீங்கள் கிட்டத்தட்ட திரு சஞ்சய் காந்தி அவர்கள் இறந்த காலகட்டத்தில் பார்த்தால் தெரியும். திரு ராஜீவ் காந்தி அவர்களை அன்னை இந்திரா காந்தி அவர்கள் அழைத்து வந்தார்கள் அரசியலுக்கு. அப்பொழுது அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு. கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள், இது ஒன்றும் சங்கர மடம் அல்ல என்று சொன்னார்கள். அவற்றை இப்பொழுது அவர்களுக்கு நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எப்பொழுதும் எதற்கும் தயாராக இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். இது தேர்தல் வாக்குறுதியாக இருக்கட்டும், கட்சி நடத்துகின்ற விதமாக இருக்கட்டும், எல்லோத்தையுமே பொய்யாக சொல்லக்கூடியவர்கள். அதை வெளிப்படுத்தக்கூடிய பொறுப்பு உங்களிடம்தான் உள்ளது என்பதை நான் மீண்டும் சொல்லி,
பொய் உரைத்தே பொழுதை கழிக்கின்ற வேலையை தொடர்ந்து செய்கிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களால் என்று நீங்க பதிவு சொல்லியிருக்கீங்க.
அழித்தவர். ஆமாம், கண்டிப்பாக.
அது மக்கள் வசம் விடுவோம். பொய்யுரப்போர்களை புறக்கணிப்பதும் ஏற்றுக்கொள்வதும் களத்தை மக்கள் செய்ய வேண்டிய பணி என்பதை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் சொந்த கட்சியவே வந்து எதிர்த்து களமாடியதால் ராமநாதபுரத்தில் எம்பிக்கு நின்றதுனால இன்னைக்கு வந்து அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தானாகவே அது பறிபோய்விடும், அது விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும் என்று சபாநாயகரிடம் தேனியை சேர்ந்தவர் தான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150 பக்கம் உள்ள ஒரு குற்றச்சாட்டை கொடுத்திருக்காரு. அவர் உண்மையில அவர் பதவி பறி போயிருமா இல்லை போகாதா சார்? உங்க சொந்த கட்சியை எதிர்த்தார் அப்படின்றத அதை மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போ இது எப்படி சார் நீங்க இது என்ன ஆகும்?
இல்லை, இதை கழகத்தினுடைய சட்டத்துறை பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் யாரோ ஒரு மூணாவது நபர், அவர் எதற்காக இப்படி பண்ணார் எங்களுக்கு தெரியவில்லை. கழகத்தினுடைய சட்டத்துறை அதை பார்த்து கொண்டிருக்கு.
சட்டம் அதை கையாளும் சொல்றீங்க.
ஆமாம், சட்டத்துறை.
ஓகே. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று நடந்துச்சு. அது சம்பந்தமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குற்றவாளியை தண்டித்து தீர்ப்பும் கொடுத்து அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அவங்க என்ன சொன்ன, திமுக வந்து 5 மாத காலத்துல 6 மாத காலத்துல விரைவாக நடத்தினாங்க. இதெல்லாம் ஒரு சாதனை தான். நாங்கள் எங்கள் கட்சியில் நாங்கள் அவ்வளவு சீக்கிரமா பார்த்து குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, யார் அந்த சார், அந்த கேள்விக்கு வந்து இன்னுமே விடை கிடைக்கல. அவங்களோட பேசின அந்த மொபைல் தொடர்பான அந்த பேசின விஷயங்களுக்குள்ளே போகாம அவங்களை யார் என்னன்னு பின்னணியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை பார்க்காம இவர் ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்து மிச்சவங்கெல்லாம் திமுகவை சார்ந்தவர்கள் தான், அவரெல்லாம் தப்பிக்க விட்டாங்க காவல்துறையும் அதனை விசாரிச்சவங்களுன்ற மாதிரி சொல்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அந்த இடத்துல. உண்மையிலே வந்து இந்த கேள்வி வந்து இந்த சார் யார் அந்த சார் என்ற அந்த கேள்வி வந்து மா சுப்பிரமணியன் அமைச்சரை நோக்கி அஸ்திரங்கள் எறிவதாகவே நான் நினைக்கிறேன். ஒரு ஊடகவியலாளராக ஒரு யூகத்தின் அடிப்படையில் மா சுப்பிரமணியனுக்கு நேரடி கேள்வியாகவே அதை அண்ணாமலை வைக்கிறாரோ என்னவோ என்று நினைக்கிறேன். நீங்க யார் அந்த சார் அப்படின்னு உங்க மனசுல இருக்கா சார்? எது இருக்கா சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை யார் அந்த சார் என்பதை எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் சரியாக பதிவு செய்து விட்டார். அதற்கு மேல் நான் ஒன்று சொல்வதற்கில்லை. இருந்த போதிலும் எத்தனையோ பாலியல் குற்றச்சாட்டுகள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் முடிக்காமல் வெகு சீக்கிரமாக இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இந்த பிரச்சனை முடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் தான் ஏதோ ஒரு நெருடல் இருப்பதாக சாதாரண பொதுமக்கள் நினைக்கின்றார்கள்.
சாதாரண பொதுமக்கள் இந்த அவசர கதியில் வழக்கை முடித்து அதற்கு தீர்ப்பளித்து குற்றவாளி என்று உள்ளே தள்ளியதற்கு பின்னணியில் இன்னும் ஒரு சாரார்கள் குற்றவாளிகள் தப்பித்துக் கொண்டார்கள் அப்படின்ற அந்த இது இருக்கு, பொதுமக்கள் ரீதியா இருக்கின்றதை நீங்க சொல்ல வரீங்க.
ஆம், ஆமாம் என்பது பொதுமக்களுடைய கருத்தாக
அப்படி ஒன்று இருந்தால் அந்த குற்றவாளியை கட்டாயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு ஊடகவியலாளரான என்னோட கருத்தும் கூட.
ஆமாம், நிச்சயம்.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இன்னும் நிறைய கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு பலத்தோட, அதாவது ஒற்றுமையே பலம் அப்படின்னு சொல்லி நிக்கிறீங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு சார் ஜெயிப்பீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் தலைமை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. முதலமைச்சர் வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான், அதுல எந்த மாற்றமும் ஒன்றும் இல்லையே, அது அவர் தானே.
இல்லை, இதில் சில குழப்பங்கள் எங்களுடைய போன்ற சாதாரண கட்சி தொண்டர்களிடம் இருக்கிறது. அந்த குழப்பங்கள் முழுமையாக அடைந்த பின்புதான் இதற்கெல்லாம் விடை சொல்ல முடியும்.
குழப்பங்கள் சரி செய்யப்பட்ட பின்பு இதற்கான பதிலை சொல்கிறேன் என்று சொல்றீங்க. அது
ஏன்னு சொன்னாக்க, கூட்டணி கூட்டணிங்கிறீங்க, ஒருத்தர் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து கூட்டணி வேற கூட்டணி ஆட்சி வேற என்பதை தெளிவாக சொல்கிறார். இருந்த போதிலும் சில குழப்பங்கள் இருப்பதாகவே நான் கருது
சொல்றேங்க. அது என்னன்றத காலம்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும், விடையளிக்க வேண்டும்.
ஆமாம்.
2026 அதிமுக இந்த பாரதிய ஜனதா இந்த கூட்டணி எல்லாம் வந்து கட்டாயமாக வரணும், இல்லைன்னா வந்து அதிமுக வந்து காணாம போயிடும் அப்படின்றத வந்து டிடிவி தினகரன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல முன்னாடி சொல்லியிருந்தாரு. இப்ப இல்ல, இப்ப இதெல்லாம் அது சால்வ் ஆயிடுச்சு நினைக்கிறேன். முன்னாடி சொல்லியிருந்தாரு. அதற்கு பதில் அளிக்கின்ற விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது வந்து டிடிவி தலைமையில் இருக்கிறது வந்து ஒரு மூழ்கி கொண்டிருக்கின்ற கப்பல், அது அப்படியே மூழ்கி போய்விடும். அதில் இருக்க பயணம் செய்கிறவங்களாம் ஒவ்வொரு ஆளா வெளியே வந்துட்டு இருக்காங்க, அது அப்படியே காணாம போயிருன்ற மாதிரி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். இன்னைக்கு ஒன்று சேர்ந்து பயணப்பட வேண்டிய சூழ்நிலை, தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒன்று சேர்ந்து பயணப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்ப அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்னும் டிடிவி தினகரன் என்ற அந்த கேப்டனும் அந்த கப்பலும் பழனிசாமி அவர்களுக்கு, திரு பழனிசாமி அவர்களுக்கு பயன்படுமா பயன்படாதா சார்?
அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம், அதெல்லாம் நீங்கள் பெருசாகவே எடுக்கக்கூடாது. நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சாக போய்கிட்டே இருக்கும் எல்லா கட்சிக்கும்.
விமர்சனங்களை விமர்சனங்களாக பாருங்கள், அது பெருசா பாத்துக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்.
ஓகே, அதுவும் ஓகே தான். இன்றைய நிகழ்ச்சியில் இதுவரை உங்களுடைய நேரத்தை ஒதுக்கினீர்கள், அதற்கு வாழ்த்து சொல்லிக் கொள்வதோடு இறுதியாக நான் கேட்பது, திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள், திரு OPS அவர்கள், திரு டிடிவி அவர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமையேற்று இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவர்கள் ஒன்று சேர்ந்து நின்றால் மிக இமாலய உயரத்தை எட்ட முடியும் என்பது எல்லாரும் தொண்டர்களோட கருத்து, மக்களோட கருத்து எல்லாமே. திமுக வீழ்த்த வேண்டும் என்று எல்லாருக்கும் எண்ணம் இருக்கு. இது எல்லாரும் ஒரே நேர்கோட்டுல எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துருவாங்களா சார்? உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க. வரணும்னு ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல, சாதாரண நிலையில் எல்லாமே நினைக்கிறாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அது மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக போகுதுன்னு எல்லாமே சொல்றாங்க. இவங்க எல்லாமே ஒரே யூனிட் ஸ்ட்ரென்த்ன்றாங்க. அந்த ஸ்ட்ரென்த் எப்ப ஏற்படும்?
இல்லை, நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், எதிர்காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
நாளைய பொழுதில் நம்பிக்கை கொள், வெற்றி நிச்சயம் என்று மதிப்பிற்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தேனி மக்களால் செல்லமாக பார்த்திபன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு செல்ல பிள்ளை மாதிரி இருந்தவரும் இன்னைக்கு நம்மளுக்கு பேட்டி அளித்திருக்காரு இந்த நாட்டு நடப்பு யூடியூப் சேனலுக்கு. அவருடைய எண்ணம் ஈடேற வேண்டும். அவர் மென்மேலும் அரசியலில் மக்களோடு மக்களாக பயணிக்க எங்கள் சேனல் வாயிலாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் சார், வணக்கம்.